அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தாங்க முத்திரை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நோய்னா என்னங்க, ஆரோக்கியம்னா என்னங்க, உங்களுக்கு என்ன கருத்து இருக்கோ அதை நம்ம கமெண்ட்ல பண்ணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், நோய் அப்படின்னா கழிவுகளின் தேக்கமே நோய் அப்படின்றது நம்மளோட இயற்கை வைத்தியத்தோட ஒரு சித்தாந்தம்னே சொல்லலாம். அதே மாதிரி கழிவு உங்க உடம்பை விட்டு அகன்றுச்சு, அது வந்து போயிடுச்சு அப்படின்னா அதுதான் நம்மளோட ஆரோக்கியத்தின் முதல் படி அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாங்கள் வந்து இயற்கை சிகிச்சைகள் சில விஷயங்கள் தர்றப்போவோ, இல்லை அக்யூபங்க்சரோ, இல்லை சூஜோக்கோ, இல்லை வந்து ஒரு முத்திரைகள் நம்ம செய்கிறப்போவோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை ஃபர்ஸ்ட் வந்து நீக்கணுங்க. ஸோ இந்த கழிவுகளை வந்து நீக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து நம்மள்கிட்ட வந்து டெக்னிக்ஸ் இருக்குது. இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேச்சுரல் தெரப்பியில் வந்து இனிமா வந்து ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு இந்த மட் பாத் எடுப்பாங்க, இல்லை வந்து வாழை இலை குளியல் எடுப்பாங்க, சில மெடிசன்ஸ் எடுத்துக்குவாங்க. ஸோ இது எல்லாமே கழிவு நீக்க சிகிச்சை முறையில் ஒன் ஆஃப் the technique தான். அதே மாதிரி நம்ம முத்திரைகள்லையும் ஏதாவது கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய முத்திரைகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் முத்திரையாக நம்ம படிக்கிறதே ஃபர்ஸ்ட் முத்திரை அதுதான். அது பேர் வந்து Aditi mudra அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மண் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட மண் பூதத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை வந்து நம்ம வந்து எக்ஸ்பெல் பண்ண போகிறோம் நம்ம உடம்பை விட்டு. ஃபர்ஸ்ட் இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாங்க. ஆக்சுவலி உங்களோட கைகளில் நமக்கு ஆல்ரெடி தெரியும், இதுதான் வந்து மண்பூதம் சார்ந்த விரல். ஸோ இந்த விரலுக்கு கீழே வந்து நம்மளோட கட்டை விரலோட நுனியை வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கேயுமே வந்து இப்படி வைக்க போகிறோம். ஸோ சில இடத்துல வந்து இது வேற மாதிரி சொல்லி தருவாங்க, பட் இப்போ நம்ம இங்கே கற்றுக்கக்கூடிய முறை வந்து இந்த மாதிரி தான். ஸோ உங்களோட மண் விரலுக்கு கீழே வந்து இதில் இப்படி டச் பண்ண போகிறோம், சரிங்களா? இதை அப்படியே வந்து திருப்பி உங்களோட தொடையில வந்து வச்சுக்கோங்க. ஸோ வானம் பார்த்த மாதிரி வச்சுட்டு சமணம் போட்டு உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சேர்ல வந்து உட்காந்துட்டு உங்களோட பாதங்கள் தரையில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து டெய்லி வந்து ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல தாங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இது கழிவு நீக்கம் அப்படிங்கிறதுனால நம்ம வெறும் வயிற்றுல ப்ராக்டிஸ் பண்ணாதான் இதோட பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து 100% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளும், ஐ மீன் உங்களோட டெய்லி நம்மளுக்கு சேர்ற கழிவுகளாக இருந்தாலும் சரி, ஆக்சுவலி வந்து நமக்கு உடம்புல வந்து நிறைய வந்து நாள்பட்ட கழிவுகளோட சேர்க்கை தான் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நம்மளுக்கு என்னன்னா பல வருடங்கள் கழித்து ஏதாவது ஒரு நோய் மூலமாக அது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து உடம்புக்குள்ளே வந்து தூங்காமல் இருக்கனால சில ஹீட் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கொஞ்சம் நாள்பட நாள்பட என்ன ஆகும்னா வேற ஏதாவது ஒரு நோயாக நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி சளியை நம்ம சப்ரஸ் பண்ணி வைக்கிறோம், அது வந்து தங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நாள் கழிச்சு அது என்னவா வெளியே வர ஆரம்பிக்கணும், வீசிங் ப்ராப்ளமாவோ இல்லை ஒரு டிபியாவோ அது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும், பெரிய நோய்களாக அது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இன்றைக்கே நம்மளோட செல்ஸில் உள்ள எல்லா கழிவுகளையும் நம்ம வந்து நீக்குவதன் மூலமாக நம்ம வந்து க்ரானிக் டிசீஸ் எதுவுமே நமக்கு வராமல் நம்ம பார்த்துக்க முடியும், இன்க்ளூடிங் கேன்சர் வரைக்குமே. ஸோ இந்த முத்திரை நம்ம பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கழிவு நீக்கம் நல்லாவே நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அடிக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து ஒரு குடியாக இருக்கட்டும், இல்லை ஸ்மோக்கிங் ஹேபிட்டாக இருக்கும், இது எல்லாமே நம்மளை விட்டு விலகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த Aditi mudra செய்வதன் மூலமாக கிடைக்குங்க. ஆக்சுவலி வந்து இந்த முத்திரை நீங்கள் பண்ணிட்டு வரீங்க, இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா வாயில் வந்து சில சுவை மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும், இல்லை டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், இல்லை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கழிவு வெளியேற்றம், ஒன்று டிசென்ட்ரி போகலாம், இல்லை ஃபீவர் வரலாம், இல்லை வந்து வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கலாம், இல்லை சில பொருட்கள் நம்மளுக்கு உணவுப் பொருட்கள் பார்த்தா பிடிக்காத மாதிரி இருக்கலாம், டீ பிடிக்காமல் இருக்கலாம், காஃபி பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை வந்து சில உணவே வந்து நம்மளுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை சில ஸ்மெல்ஸ் பிடிக்காமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த கழிவு நீக்கத்தில் இருக்கிற வரைக்கும். Because அது என்ன டினோட் பண்ணுது அப்படின்னா உங்களோட உடலுக்கு அந்த பொருள் வந்து தீங்கான பொருள், உங்க அது சேர்ந்தது அப்படின்னா இது கிரியேட் டாக்ஸின்ஸ் அப்படிங்கிறத இங்கே அது டினோட் பண்ணுது. இந்த மாதிரி வர்றது வந்து நல்ல விஷயம் தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களோட கழிவுகள் எல்லாம் வெளியேற ஆரம்பிக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த டைம்ல நீங்க வந்து கொஞ்சம் இயற்கையான சில விஷயங்களை ஃபாலோ பண்றது மூலமாக இன்னும் இந்த கழிவு நீக்கத்தை சிறப்பாக நீங்க வந்து அமைச்சிக்க முடியும். அப்படி இல்லை திரும்பி இதுக்கு ஒரு மாத்திரைகள் எடுத்தீங்க அப்படின்னா திருப்பி கழிவுகள் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போய்க்கும். இதுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து நமக்கு கழிவு நீக்கம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த கழிவு நீக்கம் யாரெல்லாம் செய்யலாம், யார் செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் யார் செய்யக்கூடாது அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபாரின் மெட்டீரியல் உங்கள் பாடியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆக்சுவலி வந்து
லைக் நான் ஹார்ட்ல ஸ்டண்ட் வச்சிருக்கேன், இல்லை நான் வந்து பல்லுக்கு வந்து RCT பண்ணியிருக்கேன் மேடம், இல்லை வந்து நான் வந்து ஒரு எனக்கு வந்து யூட்ரஸில் வந்து ஏதோ ஒரு விஷயம் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இல்லை எனக்கு வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு என்னன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் எடுத்துட்டு ஒரு இது மாதிரி போடுவாங்க, ஒரு கவர் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். எது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் உங்கள் பாடியில் வச்சிருந்தாலுமே இந்த கழிவு நீக்க முத்திரை நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஏன் அதை மீறி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது ஃபாரின் பாடியை அது கன்சிடர் பண்ணி உடம்புலேருந்து அதை வந்து புஷ் பண்ண பார்க்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அவங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கேன்சர் இருக்குது, இல்லை கேன்சர் வந்து வந்து போயிருக்கு, எனக்கு அந்த ரெக்கவரி எடுத்திருக்கேன் அப்படின்னாலுமே அவங்க இந்த கழிவு நீக்க முத்திரை செய்யக்கூடாது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா லாக்டேட்டிங் மதர்ஸ் செய்யக்கூடாது, அண்ட் then pregnant ladies பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ப்ரெக்னென்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க பண்ணக்கூடாது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து ஒரு டீனேஜ் இருக்கிற பசங்க கண்டிப்பாக அதை செய்யக்கூடாது. ஸோ இதை தவிர்த்து மித்தவங்க எல்லாருமே இந்த கழிவு நீக்க முத்திரையை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதுவும் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கல, என் உடம்புல எந்த ஃபாரின் பாடியும் இல்லை, இல்லை எதுக்கு எந்த ஒரு க்ரானிக் டிசீசஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கழிவு நீக்க முத்திரையை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா நாள்பட்ட கழிவுகளும், செல்ஸுக்குள்ளேருந்து இருக்கிற எல்லா கழிவுகளுமே வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வெளியேறி உங்கள் உடம்பு வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக பியூராக ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்போ நம்மளுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிட்டேயே வரத்துக்கான நிறைய சான்சஸுமே இருக்குது. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிறைய நம்ம வந்து இந்த விஷயத்தை ரொம்ப வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய ஒரு முத்திரை. அதனால நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் இந்த முத்திரை சம்பந்தமாக கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கேட்காம நீங்கள் வந்து ஒரு முத்திரை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இந்த முத்திரையை உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே தயவுசெய்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு முத்திரை அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் லைக் that அப்படி பண்ணிட வேண்டாம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணுறப்ப இதோட பலன்கள் வந்து ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இதை நம்ம கொஞ்சம் தவறாக பண்ணிட்டாலுமே அதுக்கும் சில நெகட்டிவ்ஸ் இருக்கிறதுனால தான் இவ்வளோ விஷயம் நான் அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இங்கே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேறு எந்த முத்திரைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, இல்லை இயற்கை சார்ந்த மற்ற ஒரு தீர்வுகள் தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு. Thank you.